நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். மிக மிக முக்கியமான ஒரு தகவல். தடைக்கற்களெல்லாம் இனி படிக்கற்களாக மாறிக்கொண்டு வருகிறது என்பதை உணர்கின்ற ஒரு காலகட்டம் இது. மிக முக்கியமான தகவல். அதாவது கடந்த ஆட்சியில் அரசு ஊழியர்களின் ஓய்வு வயது ஐம்பத்தெட்டிலிருந்து அறுபதாக உயர்த்தி அரசாணை வெளியிட்டார்கள். அந்த அரசாணை பெரும்பாலான, அதாவது வேலைவாய்ப்பை எதிர்நோக்கி இருக்கின்ற இளைஞர்களுக்கு அந்த அறுபது வயது என்பது ஒரு பேரதிர்ச்சியாக இருந்தது, எந்த மாற்று கருத்தும் கிடையாது. தற்பொழுது மிக முக்கியமான ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. அந்த தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ஓய்வு பெறும் வயது அறுபதிலிருந்து ஐம்பத்தெட்டாக குறைப்பதற்கான ஆலோசனை அரசு மேற்கொண்டுள்ளதாக ஊடகங்களில் செய்திகள் வெளியாகியுள்ளன. இதுதான் மிக முக்கியமான ஒரு தகவல். ஆசிரியர் நியமனங்களாகட்டும் அல்லது மற்ற துறைகளில் இருக்கக்கூடிய காலி பணியிடங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகியுள்ளது என்றே நம்பலாம். ஏற்கனவே காலி பணியிடங்கள் அதிக அளவில் உள்ளது என்பதை யாராலும் மறுக்க முடியாது. அப்படி இருக்கிற ஒரு சூழலில் அறுபது வயது என்பது ஐம்பத்தெட்டாக குறைக்கின்ற பட்சத்தில் இன்னும் பல ஆயிரக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு உருவாகும் என்ற நம்பிக்கை உள்ளது. நன்றி நண்பர்களே, இந்த தகவல் கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.